ஐயா நிற்கிறக்கா வேலை முடிஞ்சா போய் ரெஸ்ட் எடு போ.
வெயில் அடிச்சு பிரிக்குது. சரி,
நாளைக்கு வேலை அவர் பண்ணு. 5:30க்கு மேலே வரலாம்.
வேணாம். கரெக்டாக ஆஃபீஸில் போகணும் பாரு.
அது அவர் வரட்டும்.
வந்தா
ஹாய் காய்ஸ், யாராவது இருக்கீங்களா?
Youtube ல லைவா
ஆ, உனக்கு வருதா? கேக்குதா? புரியல, என்னது? உனக்கு வருதா?
என்ன
லைவ் ப்ரோ.
கறி பொறிக்கிறியா நீ?
அனத்துது அப்படியே. இப்போ ஏதோ சட்டிக்குள்ள உட்காந்துருக்க மாதிரி இருக்கு, ஓவனுக்குள்ள உட்காந்துருக்க மாதிரி இருக்கு எனக்கு இப்போ. சரியான ஹீட் ஆகுது. Welcome to able to chat.
இந்த ஓமான ஒரு நிமிஷம் கூட முடியாது மாதிரி லைவா?
என்னடா இது? பரத, எதனா மெசேஜ் பண்ண ஆயின் ஏதாவது?
இது கட்டப்பையிலேருந்தே போகிற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஒரு ஆயின் மெசேஜ் அடி பார்ப்போம். பரதன் போட்டுருக்காதாடா. ஆ, நீ தான் இந்த டாட்டா போட்டு விட்டதா? டாட்டா போட்டது நீயா? ஹாய்.
பரதங்கிறவன் அவன்டா.
யாரு? Hi bro, how are you bro?
காய்கறி கடைக்காரன்.
ஏன் நான் சின்ன பையலாடா? காய்கறி கடைக்காரனாங்க. நான் அந்த ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கேன். அவனா? அவனாடா நீ?
அவனே தான்.
ஆஹா, ஹாய்டா அம்பி, நல்லா இருக்கியாடா அம்பி? ஏய் ஆமாண்டா. ஹாய் காய்ஸ். என்னடா புரியல, என்னது?
லைவ் கட்டுங்கடா.
கட் பண்ணவா? என்னத்துக்கு கட் பண்ணணும்? ஒரே வருஷம் இருங்க, தனி வருஷம் வரேன். என்னடா நீ ஏன்டா பாக்குற?
வருது.
எனக்கு கஷ்டம் இல்லை.
போடா ஆடுடா. ஏ அரிசா ரொம்ப லைட்டா போயிட்டு வாடா.
வந்துட்டேன் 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 வந்துட்டான்னு சொல்லி. ஹாய் காய்ஸ், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஆ என்னடா ஒருத்தனு ப்ரோ. ஆனால் இந்த பக்கம் தான் ப்ரோ ரொம்ப வெக்கையாக இருக்குது. அந்த பக்கம் உள்ள கடை கூட அந்த அளவுக்கு அவங்களுக்கு வெக்கையாகவே இருக்காதுல்ல? ஏடா அர்ஜுனு, அந்த பக்கம் உள்ளவங்களுக்கு கூட கடை வெக்கையாக இருக்காதுல்ல?
அதெல்லாம் பில்டிங் இருக்குல்ல மேலே.
ஏன்னா நமக்கு மட்டும் இப்படி வெயில் பெட்டேசை கிழிக்குது.
பரவாயில்ல, ஃப்ரீயாக ஓலைகளை போட்டு இது பண்ணணும். இல்லை உள்ள தெர்மாக்கோல் ஃபிட்டிங் போடணும்.
மேலே தான் போடணும்ல. சார் இப்படி வருது.
ஏர் கூலர் வச்சோன்னா கம்முன்னு இருக்கும், ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு.
யாருக்கு வச்சா அப்பா அது ஃபியூச்சரில். ஹாய் காய்ஸ், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? இன்னைக்கு ஆஃபரில் போகுது சப்பாத்திலாம், ஆஃபரில் போகுது சப்பாத்தி, தோசை, பரோட்டா, சிக்கன் ரைஸ். நம்ம கடைக்கெல்லாம் வந்துருங்க. கரெக்டாக டைம் 6 to 10, 6 இருக்காது, 6:30. 6:30லேருந்து 10 மணி வரைக்கும் இருக்கும். வந்துருங்க. பார்க்குறவங்களாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. இன்னொன்று சும்மா பார்க்காதீங்க, கிரு குறுகுறுன்னு பார்க்காதீங்க. குறுகுறுன்னு பார்க்காதீங்க, கிருகிருன்னு ஆகுது. எதனா கமெண்ட் பண்ணுங்க, எதனா கேளுங்க. சும்மா பார்க்குற வேஸ்ட்டு என்ன கேட்டா. ஏய் ஆனால் வரதா நீயாடா வரதா? எதனா கேளுடா. ஹாய் காய்ஸ், என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சும்மா பார்க்காதீங்க தயவுசெய்து. Hi brother Latha, hi brother, how are you? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள்? கொண்டுட்டாங்க காய்ஸ். இந்த கத்தி எடுத்து என் காலில் போடுறான்.
ஹாய், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
கமாண்ட் வாசிடா.
கமெண்ட் வாசிட்டான்டா இருக்கேன். ஏதோ ஒன்று இப்படி நீ அமுக்கி விட்டுருக்கியோ? அதான் அந்த பொம்மை தானே அதை போட்டுட்டு இருக்க.
அதுக்கு முன்னாடி இந்த தாத்திய
என்னது? What kind of parotta you making? என்ன பரோட்டா போடுறீங்களா? என்ன பரோட்டா போடுறீங்களா? ஆ, எல்லா பரோட்டாவும் போடுறோம். என்ன பரோட்டா இன்னும் போடல. என்ன பரோட்டானா எப்படி இருக்கும்? ஆயில். ஆ, என்ன பரோட்டாவா?
இது போட முடியாதா என்னைய?
எண்ணெயில போட்டு போடுற பரோட்டா இல்லை, அது மொறு மொறுன்னு இருக்குல்ல, அது போடல.
டேய், என்னைய எதுவும் போட முடியுதா?
வெறும் ஒரே பரோட்டா தான். அந்த அந்த லாப்பா பரோட்டா மட்டும் தான் போடுவோம், வேற எதுவும் போட மாட்டோம். What is your name? N name பீஸ்மர். என் பேர் பீஸு, நான் திங்கிறது தோசை, வைக்க போற பூசை. பீஸ்மர் என் பேர். அது வந்து ஒரு ஆ வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா அத்தை?
இது போயிட்டு வரட்டுமா?
எங்க போறீங்க?
பாக்கு காலத்துக்கு கொளிச்சிட்டியாங்க.
பார்க்க உள்ள கிடக்கு.
என்ன பாக்கு?
நிஜா பாக்கு
இதுதான் பாக்கு.
அது வேற தொங்குதாக்கும்.
எல்லாம் இருக்குல்ல.
அது கொஞ்சம் ஒன்று பிச்சுட்டு போனேன்.
ஐயா,
உங்க குடும்பம் மீன் குழம்பு.
ஏ உள்ள இருக்கா மாறல. டேய் பரதா,
நான்லாம் ரசம் ஊறுகாய் அப்படி சாப்பிட்டுட்டேன்.
பரதா நிஜா பாக்கு அத்தை எடுத்து குடியா.
ஒன்று நான் 5 மணி ஆயிடுச்சு.
ஒன்று ரெண்டு எடுத்து கொடு, அள்ளி போடு.
ஆ, அள்ளி
பீஸ்மர் is beautiful.
கடைக்கு என்ன செய்வ?
ஆ பரவாயில்ல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியாது. இங்க வாமா, இங்க வாமா, இங்க மோரே காட்டுமா, இங்க வாமா, இங்க வாமா.
சரி, நீ
இது எங்க அத்தை.
யார்?
யார்கிட்ட சொல்லுதா?
இங்க வா, நீ வா, நீ வா.
அது வேற.
யாரும் இல்ல, இங்க வா, நீ வா.
வீடியோ காலில் காட்டுவா. யாரும் பார்க்காங்களா நம்மள?
உலகமே பார்த்துட்டு இருப்ப.
என்னவா
உன் வாய் பாத்துறாம.
அத்தா இல்லை,
எங்க அத்தை.
ம்
அத்தை அப்ப கூட பிறந்த அத்தை இல்லையா?
எங்க அப்பா கூட பிறந்த அக்கா.
அத்தை இன்னொரு அக்கா.
இது இன்னொரு அக்கா.
ம் ரெண்டு
இன்னொரு அக்கா அங்க கடை வச்சிருக்கு. இன்னொரு பாப்பா அங்க ஊர்ல இருக்கு. இவங்க அண்ணன் மட்டும் காலமாயிட்டார், இறைவனடி சேர்ந்துட்டார்.
இறந்துட்டேன்.
எல்லாரும் பார்ப்பாங்க. என்ன
Tell me who is Bheeshma.
பீஸுக்கு அத்தையெல்லாம் இருக்காங்கன்னு நினைப்பாங்க.
ம்
ஏன் இருக்குல்ல.
என்ன அந்த பேபிள் என்னத்தை சொல்லிட்டு இருக்கு?
லே பரதா, நிஜாமாக்கு எடுத்து கொடுறா அத்தைக்கு.
காதுல வாங்கிட்டாட பத்தியாடா?
எப்படி சொல்லி கொடுத்துட்டு வெளிநாடு.
பீஷ்மர். ஆ, இது மகாபாரத கதை தெரியுமா உங்களுக்கு?
இல்ல போய் போட்டு கொடுத்துட்டாங்க அப்ப.
வெளிநாடு.
மகாபாரதம் கதை வரும்ல, அதுல உள்ள பீஷ்மர் தானே சொல்றீங்க?
ஆ
நீ நினைச்சிடாத வந்து சொல்றாரு.
தெரியும் தெரியும்.
ஏன் முடியுமா? நான் இப்போ எப்படி 2 மாசம் ஆகும், ஒரு மாசம்
அது எப்படின்னா, எங்க
ஆ
போற அன்னைக்கு என்னோட மைண்ட் செட்டு கரெக்டா இருந்துச்சுன்னா போனா 2 வாரம் போவேன்.
பெரியப்பா இருக்கார்ல, அவர் வந்து மகாபாரதம் ராமாயணம் எல்லாம் நிறைய பார்ப்பாரு.
இல்லடா, போக வேணாம்.
அதுல இன்ஸ்பயர் ஆகி எனக்கு பீஷ்மர்னு பேர் வச்சிருக்காரு.
அதான் முடிவு இல்லையா? நீ போனா தான் பாதுகாக்கலாம்.
என் தம்பிக்கு அர்ஜுனு, இன்னொரு தம்பிக்கு
பாதுகாத்து. ஆனா நீங்க ரெண்டு பேரும் போவீங்க கண்டிப்பா. ஏன் பட்டி சொல்லி
வீட்டுல இருக்கான்டா, இன்னொரு தம்பிக்கு ரகுராம பரதன். எனக்கு ஒரு அண்ணன் இருக்கான், பெரியம்மா மகன். அவனுக்கு வந்து தசரத சக்கரவர்த்தி.
இங்கே அங்கே போகிறது
வாங்குதான்
அப்படி அது மகாபாரதத்துல ஒரு கேரக்டர், நல்ல
வரத்து போய் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதா?
கேரக்டர்.
அது
உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன், பரவாயில்ல தெரிஞ்சிருக்கேன்.
வீட்டில் தான் நினைச்சேன் எல்லா போனையும்.
ஆ.
தெரியும், நான் படிச்சிருக்கேன் அந்த ஸ்டோரி.
காத்தாடியா மாட்டி இருக்குது.
பீஷ்மர் கதை படிச்சிருக்கீங்களா?
காத்தாடி இருந்துச்சு. அந்த காத்தாடி எங்க காத்தாடிக்கு?
படிச்சிருக்கேன், தெரியும். அது எப்படின்னா அந்த பாண்டவர்கள் இன்னொருத்தன் இருப்பாங்களே, கௌரவர்கள் பாண்டவர்கள் ஒரு 5 பேர் இருப்பாங்க, கௌரவர்கள் 100 பேர்
அந்த பிஸ்கெட்டு எல்லாம் வீட்டுக்கு அள்ளிட்டு போயிட்டான். அதுல தான் பூஸ்ட், ஹார்லிக்ஸ், பிஸ்கெட்டு, பாக்கு எல்லாம் அதில் தான் கிடந்துச்சு
அதான் ஆடி
இருப்பாங்க.
அந்த கூடையில.
அக்கடி குடிச்சிட்டு இருக்காவா?
அதில் காந்தாரின்னு ஒருத்தர் இருப்பான்னு நினைக்கிறேன், கண்ணு தெரியாம அவன்.
சரி, என்ன கவனமா பாரியா.
அதுலேருந்து ஒரு 100 குழந்தைய எடுத்து ஒரு பானையில வச்சு அப்படியே
ஃபோன் நம்பர்
கருப்புல நேரம் நல்ல பிள்ளைங்க.
வந்து அது அந்த நாடகம் பார்த்துருக்கேன்.
எனக்கு வந்தா வாங்கி தாரேன்.
அது இது ஏதோ டிவியில் போடுவாங்களே,
என்ன போட்டு என்னன்னு
நேரில் தான் பார்க்கணும்.
விஜய் டிவியா, விஜய் டிவியில் போடுவாங்க.
ஆமா, நேர்ல பாரு, இன்னைக்கு நேர்ல பாரு.
அன்னைக்கு சனிக்கிழமை தான் வந்தோம்.
நல்லா தான் இருக்கும்,
அஞ்சாறு பேர் இங்கே தான் நின்றுருக்கீங்க.
சரி, நல்லா தின்னுங்க ரெண்டு
இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும்.
அவன் என் வீட்டுக்கு வந்தான்
விஜய்
பேரும் போறீங்க.
என்னைய பார்க்க வந்தான்.
டிவியில் போடுவாங்க, அது ஃபுல்லாக பார்த்துருக்கேன்.
இங்க பாரு, எங்க எங்க தம்பிங்க ஒண்ணு சிங்கப்பூர்ல இருக்காங்கன்னு சொல்லிடுவோம்.
ஸ்டோரி தெரியும், ஒன்லைன்
இங்க ஒரு தக்காளி சூப்பு நல்லா இருக்கும், சாப்பிட்டு.
நல்லா தான் இருக்கும்.
கேட்டிருக்க தக்காளி ஜூஸ் நல்லா இருக்கும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நானும் 5 6 வாங்கி போய் நானும் என் பேத்தியாலும் தின்னுவேன். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏன் என்ன
ஏய் நிஜாம் பாக்கு வாங்கல, வீட்டில் இருக்காளே பாக்கு.
அவ கொடுக்க மாட்டாங்க உங்க அம்மா.
இப்பதான் இப்பதான் வந்தோம்.
சரி, அப்போ போகிற வழியில் வாங்கிட்டு போங்க கடையில்.
வெறும் எல்லாம்
ஏன் கிடைக்கிறது?
சிக்கன் ரைஸ் கடன் தெரியும் இல்லை.
Add question and sticker, right?
கீழே போட்டால் ஒன்றுத்துக்கும் ஆகாது. அதையும் கீழே போட்டு
Tell me about this Arjuna.
நல்லா இருக்குன்னு
அர்ஜுனை பற்றி சொல்லுங்க.
அங்க ஒன்று இருக்காது, அவன் கிடைக்கா
டெல் மீ.
இது
அர்ஜுன் எப்படின்னா பாண்டவர்கள் அந்த பாண்டுவோட புதல்வன், வில்வித்தக்காரன்.
அவர் அப்பாவுக்கு தோசை சப்பாத்தி அது வாங்கினேன். அங்கிட்டு சிக்கன் ரைஸ் நூடுல்ஸு அதெல்லாம் வாங்கினேன்.
ஃபர்ஸ்ட் வந்து துரிராசன்லாம் அவங்கள வருவான், கௌரவர்ல வருவானோ
தேவையில்லை. நீ ரெண்டு ஒரு மாசம் கிளம்பு. ஆமா, அவங்க நல்லா தின்னுட்டு போவாங்க.
ஏதோ நல்ல பேர். 5 பேர் இருப்பாங்க.
வருமோ?
பீமனு ஒருத்தர் உண்மையாக முன்ன, தர்மரு, பீமனு, அர்ஜுனு, சகாதேவன், இன்னொருத்தவனா இருப்பான்.
அது தானே. அதுக்கு என்னடா எப்படி நேரத்தெல்லாம் பத்தரை பத்தரைன்னு ஆக்கிட்டு கிடந்தோம்.
அதில் குந்தியோட பையங்க தான். அதில் வந்து 6 பேர் குந்திக்கு. ரைட்டா? ஹாய், நல்லா இருக்கீங்களா? அதாச்சு. குந்திக்கு வந்து 6 பையங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவன் ஒரு வரம் கொடுத்துருப்பாரு ஒரு முனிவர், அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்ட்டு ஒரு இது மேலே ஏறி நின்றுட்டு அங்கே போய் ஒரு பாலத்துக்கிட்ட இருந்துட்டு அங்கே போய் சொல்லிடுவாங்க. அப்போது ஒரு குழந்தை வந்துடும். அந்த குழந்தை தான் இது.
இது எத்தனை பேர் பார்க்காங்க?
அது பேர் என்னது?
5 பேரா?
ஆமாம், 5 பேர் இருக்காங்க, பரவாயில்ல. அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் பிறந்த குழந்தை கர்ணன். கர்ணனை வந்து வேற ஒருத்தன் வளர்ப்பாங்க. இவன் வந்து அர்ஜுனு. அதில் ஒருத்தன், அது ஒரு 5 பேர் வரும். வில் வித்தைக்காரன்.
என் பேர் தான் அர்ஜுனன். என் பேர் அர்ஜுனன். இவன் என்னோட மூத்த அண்ணன். இவன் பேர் பீஷ்மர். இன்னொருத்தர் ரகுராம பரதர். 3 பேர் நாங்கள் அண்ணன் தம்பி. 3 பேரும் சொந்தமாக இது ஹோட்டலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து ஃப்ரைட் ரைஸ் மாஸ்டர் நான் ஒரு 5-6 வருஷமாக இது சிக்கன் ரைஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போயும் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த கையை பாருங்கள், சிக்கன் 65 போட்டுக்கிட்டு இருக்கேன். அடுத்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் பொறுப்பே இல்லாமல் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஹாய் அர்ஜுனா. ஹாய் அர்ஜுன் போயிட்டான்.
இல்லை இங்கே காட்டுற சிக்கன் பிடிக்கிறது.
ஆல் the okay.
ஏய்
Okay, thank you. எனக்கும் சந்தோஷமா இருக்கு நீங்கள் விசாரிக்கிறதுனால. Like பண்ணி பாருங்க.
பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி ரெடியாக இருக்கு.
Who is the sixth boy? ஆறாவது உள்ள யாரு தெரியுமா உனக்கு?
யாரு?
ஃபஸ்ட்டு தர்மரு, அடுத்து பீமனு, அர்ஜுனனு, சகாதேவன், இன்னொருத்தன் எவனோ ஒருத்தன் இருப்பான், பேர் மறந்து போச்சு.
ராமாயணம்னா உனக்கு தெரியாது. நகுலன்.
நகுல. 5 பேர் தான் பஞ்ச பாண்டவர்கள், 5 பேர் தான்.
இதே அவ்வளோ பேர்.
சரி ரைட்டு, இதை நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க வேண்டாம். நான் வந்து சின்ன பிள்ளையில பார்த்தேன், எனக்கு மறந்து போச்சு, சரியா தெரிய மாட்டேது. சிக்கன் ரைஸ் எனக்கு. வாங்க, உங்களுக்கு போதும் சிக்கன் ரைஸ். கடை நம்ம கடைக்கு வந்துருங்க. எத்தனை மணிக்கு? 6:30லேருந்து 10 மணி வரை இருக்கும். ஆனால் சனிக்கிழமெல்லாம் 9 மணி வரை தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. லிமிடெட் எடிஷன் தான். அப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எப்படி போகுது உங்கள் லைஃப், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உங்கள் கதை என்ன கதை? டேய் பரதா, நீ ஏன்டா என்ன பார்த்துட்டு இருக்க? அந்த பையன் கரெக்டா
நான் தான்டா மாடரேட்டரு.
எப்படிதான் மாடுறா, அந்த பையன் கரெக்டா thank you very much bro. அவனே மெசேஜ் அனுப்பி விட்றான் போல, thank you very much. Church festival வாங்க. Today is my village church festival. ஓ உங்க ஆமா திண்டுக்கல் சொன்னீங்களா நீங்க? திண்டுக்கல் அது ரொம்ப தூரம்ல, கஷ்டம்தான். நீங்க எப்ப சொன்னாலும் வர முடியாது, கஷ்டம்தான். பக்கத்துல தலையாபுரத்துக்கே நாங்க போக மாட்டோம் பொங்கல்லாம் பார்க்கறதுக்கு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் இயர், நெக்ஸ்ட் அடுத்த வருஷம் ஃப்ரீயா இருந்தா கண்டிப்பா வருவோம்.
எங்கடா?
ஹாய் ப்ரோ, கோபி ப்ரோ வணக்கம். Sivaganga, no I am in Sivaganga. Oh right, சொன்னீங்க என்கிட்ட ஞாபகம் இருக்கு. கொஞ்சம் தூரம் தான், பார்க்கலாம். இந்த வருஷம் வர முடியுமான்னு தெரியல, அடுத்த வருஷம் கண்டிப்பா வருவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கவலைப்படாதீங்க. வணக்கம் கோபி. வணக்கம் கோபி. கோகிலா கால். ஓகே, Like பண்ணிட்டு பாருங்க guys. ஆமா காய்ஸ், பாக்குறவங்களா Like பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் அது நல்லா இருக்கும். சும்மா ரெண்டு டபுள் டேப் பண்ணீங்களா Like பண்ணிட்டு பாருங்க. வணக்கம் வணக்கம் Gopi. Gopi Kokila girl, God bless you child. அதேதான், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க.
நானும் சின்ன பிள்ளை சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கேன். என் கையை பத்திலாம் இல்லையா? தெரியுதா இல்லையா? இந்த இடத்துல ஒரு சிலுவை மாதிரி இருக்குமா, அது சின்ன பிள்ளைல நானா போட்டுட்டேன். அது எப்படின்னா என் கூட படிச்சவங்க எல்லாம் ஓம் அந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தாங்க. அது எதுல ஊக்கிட்டு 10வது 11வது படிக்கும்போது. அப்ப நான் கொஞ்சம் இதுவா இருக்கும் எங்களுக்கு பிளஸ் போட்டேன். What are you doing? I tell you later. Tell you sister. என்னடா பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? நான் அக்கா சொல்றேன். என்னடா பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? அக்கா சொல்றேன். சொல்லுங்கக்கா. நல்லா இருக்கேன்க்கா, ஜம்முன்னு இருக்கேன்க்கா. நான் கடையில் உட்காந்துருக்கேங்க்கா. என்ன கடை? ஹோட்டல் வச்சிருக்கோம். 6 மணி அந்தாப்புல வந்துருங்க, சாப்பிட்டு போகலாம் நல்லா தெம்பா. நோ ரோமன் என்னது? நோ ரோமன் என்னடா அது? நான் ராமன், நான் ரோமன். ஏன் டிரான்ஸ்லேட் ஆகுது? நான் Roman Catholic bro, not alleluia. Roman Catholic அப்படின்னா என்னது? இந்த பெந்தைகோஸ் சொல்லுவாங்க அந்த மாதிரியா? ஆ ஓகே ஓகே, ஏதோ ஒண்ணு ஆர்சி பெந்தைகோஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்கண்ணே. கத்தோலிக் கத்தோலிக் ஐயா ஏன் இப்படி வேர்க்குது? We pray to God the more and more God things to come. மேலும் மேலும் நல்ல வரணும் கடவுள் கிட்ட வேண்டுகிறோம். Okay okay okay. நாங்களா? ரொம்ப நன்றி. ஆ ஆர்சியா? Okay okay okay. RC தான் ரோமன் கத்தோலிக்கன்னு சொல்லுவாங்களோ? Okay okay. Thank you thank you அக்கா. கோபிகா அக்கா, கோகிலா அக்கா, எனக்காண்டி நீங்க ப்ரே பண்ணுங்க. ரொம்ப நன்றி. ஆ RC okay okay. Like பண்ணிட்டு பாருங்க காய்ஸ். Like பண்ணிட்டு பாருங்க காய்ஸ். ப்ரோ வெறியாதா ப்ரோ? அக்கா அண்டு ஏய் இல்ல அவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்களா கோபி, அவங்க ஏன் டிரான்ஸ்லேட் ஆகுது? பொதுவா சொன்னேன் காய்ஸ், உங்களை சொல்லல. நீ உங்களை சொல்லல, நீங்க ஏன் வச்சுக்கிறீங்க? எனக்கு சிரிப்பு வருது.
நான் அப்படி சொல்லலை. அதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? வெயிட் பண்ணுங்க. சிஸ்டர்னு ஏதோ சொன்னாங்க அவங்க என்கிட்ட. நான் ரொம்ப ஏதோ சொன்னாங்க, அதுக்கு நான் சொன்னேன். நான் உங்களை சொல்லலை, உங்களை சொல்லலை. மேத்யூ டைம் அடிச்சு 6:30க்கு, 6:30க்கு. Okay. Letter brother, own shop, this is the letter. கடிதம் தம்பி, சொந்த கடையா? இல்லை இல்லை, சொந்த கடை இல்லை, வாடகை கடை தான். வாடகை தான். ரொம்ப வருஷமா இங்கே தான் நாங்கள் இருக்கோம் வாடகைக்கு. வீடும் பக்கத்துல தான். இவங்களோட இதுல தான் நாங்கள் வாடகைக்கு இருக்கோம் வீடும். ஆனால் இப்போ ஒரு இடம் வாங்கியிருக்கோம் பக்கத்துல. அதெல்லாம் கெட்டலை, பில்டிங் கட்டலை, கட்டணும். வாடகை தான். டைம் ஆயிடுச்சு 6:30க்கு. வேற எதுவும் இருக்கா? ஓ, உங்க நேம் தீபாவா? Okay okay. Hi Deepa, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? சர்ச்சுக்கு போயிட்டீங்களா? அது என்ன அனுப்பியிருக்கீங்க எனக்கு புரியல. டைம் ஆயிடுச்சு, இருங்க, புரியல, ஒரு நிமிஷம். டைம் அடிச்சு மாஸ் 6க்கு என்ன அது புரியல. அது கொஞ்சம் தமிழ்ல கொஞ்சம் டைப் பண்ணுங்க. இதுவே ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்லேட் ஆகுது, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆ, இது வாடகை கடை தான், சொந்த கடை இல்லை. So beautiful, so elegant, just looking like a wow, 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 wow. Hello, யாராவது இருக்கீங்களா? சும்மா பார்க்காதீங்க, குருன்னு பார்க்காதீங்க, கிருகிருனாது. ஏன்னா மெசேஜ் பண்ணிட்டு பாருங்க, சும்மா பார்க்காதீங்க. இல்லைன்னா அப்படியே டபுள் டாப் பண்ணீங்கன்னா Like போடுங்க, டப்பு டப்புன்னு. சும்மா பார்க்காதீங்க காய்ஸ். ஏதாவது மெசேஜ் பண்ணுங்களேன். Time for message is running out. திருப்பலிக்கும் நேரம் அழிந்தது. திருப்பலிக்கு நேரம் அழிந்தது.
திருப்பலிக்கு நேரம் அழிந்தது. ஏய் பரதா, பரதா உன் போன கூடாது. என்னடா அது எனக்கு வேண்டாம் இப்படி டிரான்ஸ்லேட் ஆகுது.
உனக்கு காட்ட மாட்டேங்கியா?
Time for mass is running out கூட.
அது
திருப்பலிக்கு நேரம் அளித்தது. கடிதம் தம்பி சொந்த கடையா? இதெல்லாம் எதுக்கு இப்படி இந்த மாதிரிலாம் டிரான்ஸ்லேட் ஆனிச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சாரி, Tamil டைப்பிங் வராது. டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். Okay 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 okay. இந்தா ஏ லாஸ்ட் தம்பிங்க மோரே கட்ட நீ வாடா வாடா வெக்கப்படுவான். ஓகே, நீ தள்ளி தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போ.
I will report your channel.
Time ஆயிடுச்சு நவ் சொன்னேன். K bro, okay okay. அப்புறம் யாராவது இருக்கீங்களா? Bye, take care, love you, love you too. வெறியாவது அவங்களுக்கு பார்க்குறவங்களா? டாட்டா. ஹலோ ஹலோ ஹலோ, யாரா இருக்கீங்களா? டபுள் டாப் பண்ணிட்டு வரேன் காய்ஸ். டபுள் டாப் பண்ணீங்கன்னா Like வரும். இன்னொன்று சும்மா பார்க்காதீங்க, ஏன்னா கமெண்ட் பண்ணுங்க. குருகுருன்னு பார்க்காதீங்க, கிருகிருன்னு ஆகுது. ஹலோ அல்லா, காய்ச்சல் வேற அடிக்க எனக்கு இன்னைக்கு. நீ நான் கடையை திறக்கல தெரியுமா? இன்னைக்கு எனக்கு திறக்கல, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை இன்னைக்கு. சீரியஸா இருக்கு, சிவியரா போகுது. என்னோட முட்டி வலி. காய்ஸ் ஏதாவது நீங்க டைப் பண்ணி வைங்க, நான் போயிட்டு தண்ணி குடிச்சு வந்துடுறேன்.
Double life.
Double like போடுறேன்.
அவங்க
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பார்ப்பாங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா.
எனக்கு ஒரு செம்பு தண்ணி.
இந்தா. ஹாய் காய்ஸ், என்ன பண்றதுடா? ஹாய் காய்ஸ், யாராவது இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களா?
இது ஒண்ணா அதான் போகுது, இது ஒண்ணா அதான் போகுது.
யாராவது இருக்கீங்களா?
அதான் மோரை கொண்டு போய் கொடுத்து அம்மா கட்டிட்டு ஒரு மூணு கோத்து குடமிளகா அஞ்சு குடமிளகா கேரட்டு பல்லாரி மட்டும் எடுக்க வேண்டாம்.
ஹாய் அர்ஜுனா, bye, take care, love you.
ரைட்டா?
Hi bro, MG PTG, hi, அவர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடந்த சில நாட்களா நம்ம ஒழுங்கா போடவே முடியல. கண்டென்ட் வீடியோ சுத்தமாக போடுறதே இல்லை, எங்களுக்கே தெரியுது. இன்னொன்று எதுனா மொக்கையா நான் தான் போட்டுட்டு இருக்கேன் வீடியோ. அது கொஞ்சம் சட்ட சிக்கல் வீட்டில் போயிட்டு இருக்கு, அதனால வீடியோஸே ஒழுங்கா போட முடியல. பேக் டு ஃபார்ம் வரணும் மறுபடியும். நான் இன்னொன்று டீ கடை வர இடையில போட்டிருந்தேன். முதல்ல ஊர்ல இருந்தேன். ஊர்ல வந்ததுக்கு அப்புறம் இங்கே டீ கடை போட்டிருந்தேன். டீ கடை போட்டதுனால பகல் டைம்ல வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நான் இங்கே கடையில் இருப்பேன். அந்த டைம்ல எங்க அப்பா வீட்டில் எதனா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இப்போ அடுத்து வேலைக்கு வந்துடுவாங்க. கடைக்கு மதியானம் சமையல் வந்துடுவாங்க. அப்ப நான் வீட்டுக்கு போயிடுவேன். என் தம்பி அப்ப வீட்டில் இருப்பான். அதனால இனிமேல் கொஞ்சம் வீடியோஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணணும். ரெகுலராக வீடியோஸ் வரும் காய்ஸ். வேறு எதாவது கேட்கணுமா காய்ஸ்? சும்மாவே பார்த்துட்டு இருக்கீங்களே, எதனா மெசேஜ் பண்ணுங்க. சும்மா நானே எப்படி பார்த்துட்டே இருக்கவா சொல்லுங்க. சொட்டை வேற அளவு போகுது காய்ஸ், முடியெல்லாம் பறக்குது. இது என்னடா அர்ஜுனு எப்படி கொட்டுது முடி? இங்கே பாரு,
முடியல அப்படின்னு டென்ஷன் ஆகக்கூடாது. தூக்கி பாடி வீட்டை குறைக்கணும். மொத்தம் எத்தனை?
இங்கே வர்றா 3 முடி தான்.
ரெண்டு பேர் தான்டா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
2 பேர்ரா, ஒண்ணுனா இன்னொன்னு அவன், 2 பேரு.
ஆ,
பரவாயில்ல வேணாம்.
இன்னொரு ஆள் யாரை போட்டிருக்கு?
அது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, போயிட்டாங்கண்ணா எல்லாரும். என் மேல இந்த அப்பி விட்டு போயிடாத. மணி 5:15 ஆயிடுச்சு காய்ஸ். கண்ணு வேற எரியுது. அவன் ஏதோ பண்ணிட்டு இருக்கான். ஏன் அமைதியா இருக்கீங்க? நான் கேட்கலாம்ல. ஹலோ, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏதாவது பேசுங்க. ஏன் அமைதியா இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல நீங்க பதிவிடலாம். உங்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கு. எதுனாலும் நீங்க கேட்க. நான் Facebookல மட்டும் லைவ் போட்டு இருந்தேன்னா வச்சுக்கோங்க, நடக்கிறதே வேற தெரியுமா? எனக்கு Facebookல ஆடியன்ஸ் நிறைய பேர் அதிகம்.
சிக்கன்
Youtubeல வந்து கம்மியாக தான் இருக்காங்க.
நல்லா இங்க கிடக்குறான். ஒரு 6 குடமிளகா, 4 கோஸு, 4 கேரட்.
ஓகே, நான் Facebookல போய் லைவ் போட போறேன். ஓகே ஓகே பாய்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துக்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றி. Good night.
நல்லா கட்டுப்போ. 4 கேரட்.